लक्ष्मी प्रचोदयात्। तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது உங்கள் நட்சத்திரப்படி எந்த நாளில் தொழில் தொடங்கினால் லாபம் தரும் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக சிலரின் தொழில் வளர்ச்சியை பார்த்து நாம் பிரமித்திருப்போம். அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகுதப்பா என்று நாம் வியந்திருப்போம், வியந்தும் பேசியிருப்போம். இப்படியான தொழில் வெற்றிகள் ஜாதகத்தில் 10ஆம் இடத்தை வைத்து அமையும் என்கிறது ஜோதிட சாஸ்திர விதி. ஆம், ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் என்பது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து என்ன வரும்போது 10ஆம் இடமாகும். அதாவது 1, 4, 7, 10 ஆகியவை கேந்திர ஸ்தானங்கள். இவற்றில் 10 என்பது உயிர் கேந்திரமாகும். ஆக 10ஆம் இடமும் 10ஆம் வீட்டோனும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். நேயர்களே, சொந்த தொழில் வெற்றி பெற முடியும். அதேபோல் ஜென்ம லக்னப்படி தொழில் ஸ்தானாதிபதி எங்கிருக்கிறார், அவருடன் கூடிய கிரகம் எது, அந்த கிரகத்தின் தன்மை, தொழில் ஸ்தானாதிபதி இருக்கும் வீடு, தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கும் கிரகம், தொழில் ஸ்தானாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபதியின் பலம், இவற்றை பொறுத்தே நாம் எந்த தொழில் இறங்கினால் வெற்றி பெறலாம் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக கோச்சாரப்படி குருபலம் உள்ள காலங்களில், அதாவது ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு வரும்பொழுது தொழில் தொடங்குவது சிறப்பாகும். சுயமாக புது தொழில் தொடங்குகிறீர்கள் எனில் தொழில் தொடங்க நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாளுக்குரிய நட்சத்திரம் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9 ஆவது நட்சத்திரங்களாக அமையும் போது அது விசேஷமாகும். அமிர்தயோகம் உள்ள நாள் விசேஷம். அடுத்தபடியாக சித்த யோகம், மற்றபடி மரண யோகம், பிற பாலரிஷ்ட யோகம் நிச்சயம் விளக்க வேண்டும். தொழில் தொடங்கும் நாள் சுபமூர்த்த நாளாக அமைவது சிறப்பாகும். அதாவது தொழில் ஸ்தானமும் தொழில் ஸ்தானாதிபதியும் பலமாக உள்ள லக்னத்தை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட லக்னம் அமையும் பஞ்சக சுத்தம் உள்ள திதி, வாரம், நட்சத்திரம், லக்னம், துருவம் நேரத்தில் தொழில் ஆரம்பிப்பது நல்லதாகும். உலகில் பலவிதமான தொழில்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகம் வலுப்பெற்றிருக்க வேண்டும். தொழிலில் ஈடுபடும் முன் அந்த தொழிலுக்குரிய கிரகம் ஜாதகத்தில் பலமாக உள்ளதா என்பதை நாம் பரிசோதிக்க வேண்டும். குறிப்பாக ஒருவர் தங்கம், வெள்ளி, ரத்தின வியாபாரம் செய்ய நல்ல நேரம் கேட்டால் துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி ஆகிய திதிகள் வரும் நாள் சிறப்பானவையாகும். நட்சத்திரங்களில் அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், பூசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திராட்டதி, ரேவதி ஆகியவை சிறப்பானவையாகும். முன்பு குறிப்பிட்டது போல திதிகளில் எந்த திதி வந்தாலும் சிறப்பானதாகும். நட்சத்திரம் மட்டும் அவரது ஜென்ம நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9 வருவது பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் தொடங்க தேர்ந்தெடுக்கப்படும் குறிப்பிட்ட நாளில் வரும் ராசியானது ஜாதகரின் ராசிக்கு 6, 8, 12வது ராசியாக இல்லாமல் இருப்பது அவசியமாகும். குறிப்பிட்ட நாளில் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் குரு, சுக்கிரன், பாபிகளுடன் சேராத புதன், வளர்பிறை சந்திரன் இருப்பது நல்லதாகும். பொதுவாக சுப நாட்களான திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் தொழில் தொடங்குவது விசேஷமாகும். இதில் புதன் கிழமை மிகச் சிறந்ததாகும். ஏனென்று சொன்னால் பிசினஸ்காரன் புதன் என்பதால் புதன்கிழமையில் தொழில் ஆரம்பிப்பது நல்லது என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.